ஒருவர் எந்த அளவிற்கு பொறுமையாக இருக்க வேண்டும், அப்படி பொறுமையாக இருந்தால் அதனால் வரும் சிறப்பு ஆகியவற்றை பற்றி இந்த கதையில் பார்க்கலாம் வாருங்கள். மாமன்னன் யயாதி வழி தோன்றியவர்களுள் சிபி என்னும் மன்னனும் ஒருவன். சிபி மன்னனது அரண்மனைக்கு ஒரு நாள் ஒரு அந்தணர் உணவு வேண்டி வந்து நின்றார். அவருக்கு வரவேற்பளித்த சிபி மன்னன் அவ்வந்தணரை நோக்கி, தங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் கொடுக்க தயாராக இருக்கிறேன். தங்களுக்கு வேண்டியதை தயங்காமல் கேளுங்கள் என்று கூறினான். அதை கேட்ட அவ்வந்தணர், உன் பிள்ளையை கொன்று கறி சமைத்து எனக்கு விருந்து படைக்க வேண்டும். இதுவே என்னுடைய விருப்பம். இதைச் செய்வாயா என்று கேட்டார். அதை கேட்ட மன்னன் சிபி சிறிதும் தயங்கவில்லை. அவ்வாறே தங்களுக்கு விருந்து படைக்கிறேன் என்று அவ்வந்தணருக்கு பதில் சொல்லி அவரை அரண்மனையில் ஓரிடத்தில் தங்கியிருக்கச் செய்துவிட்டு விருந்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய முற்பட்டான். சிபி மன்னன் விருந்தினராக வந்த அவ்வந்தணரின் விருப்பப்படியே உணவு வகைகளை தயார் செய்துவிட்டு அவ்வந்தணரை அழைப்பதற்காக அவரை தங்க வைத்த இடத்தில் சென்று பார்த்தான். அவ்வந்தணர் அங்கு இல்லாமையைக் கண்டு திகைப்படைந்தான். உணவு வகைகளை கையில் ஏந்தியபடி அவ்வந்தணரை தேடினான். அவ்வந்தணரோ அரண்மனையுள் புகுந்து விலையுயர்ந்த பட்டாடைகளையெல்லாம் கிழித்து நாசம் செய்து தீயிட்டு கொளுத்துவதாக மன்னன் சிபி கேள்விப்பட்டான். ஆனால் அதற்காக அவன் கோபம் கொள்ளவில்லை. மிகவும் பொறுமையோடு அவ்வந்தணர் இருக்கும் இடத்திற்கு சென்று அவரை கண்டான். அவரது செயலைக் கண்டும் சிறிதும் சினம் கொள்ளாது அவரை நோக்கி மிக பணிவுடன், ஐயா, உணவு தயாராக இருக்கின்றது என்று தெரிவித்தான். அதை கேட்ட அவ்வந்தணர், நல்லது, நீயே அதை உண்டுவிடு, எனக்கு அது நிறைவாகிவிடும் என்று கூறினார். மன்னன் சிபி அவருடைய சொல்லையே ஆணையாக கொண்டு தன் பிள்ளையின் கறியையே உண்ண தயாரானான். சிபி உணவின் ஒரு பிடியை எடுத்து வாயுள் வைக்குமுன் அவ்வந்தணர் சிபியின் கையை பிடித்து தடுத்து அவனுடைய பொறுமையை பாராட்டினார். தம் உண்மை உருகொண்டு நின்றார். இறைவனே அந்தணர் உருக்கொண்டு வந்து சிபி மன்னனை சோதித்து நின்றார். உண்மை உருவை காட்டி நின்ற இறைவன் சிபி மன்னனின் கொடைத்தன்மையையும் பொறுமையின் சிறப்பையும் புகழ்ந்து, நீ நீண்ட காலம் நிலவுலகில் வாழ்வாங்கு வாழ்ந்து பின்னர் சொர்க்கம் புகுவாயாக என்று அருள் புரிந்து மறைந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றாக இருந்தால் லைக் செய்யுங்கள். மிக நன்றாக இருந்தால் உங்கள் சொந்தங்களுக்கு, நண்பர்களுக்கு, முக்கியமாக பகைவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மற்றொரு கதையில் உங்களுடன் இணையும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ட்ரிபிள் ஃபைவ் நண்பன்.